Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அதுவும் நம்ம சர்க்கரை நோய் வந்துட்டாலே சர்க்கரை அளவு எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாமல் ரொம்பவும் மனவேதனையில் இருப்பீங்க. நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பருப்போட பொடியை டெய்லி இரவு உறங்குவதற்கு முன்னாடி நாம் சா சாப்பிட்டுட்டு தூங்க போவோம் இல்லைங்களா? அப்போ இந்த அரை ஸ்பூன் பொடியை மட்டும் ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு தூங்கி பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கண்ட்ரோல் வரும். அதை விட நார்மலாகவே ஆயிரும். அவ்வளோ அற்புதம் நிறைந்தது. இது எளிமையாக கிடைக்கக்கூடியது. இது நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இந்த பொடி உங்களுக்கு கிடைக்காதவங்க, இந்த பருப்பு கிடைக்காதவங்க, பருப்பு கிடைச்சா நீங்களே பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி அற்புதம் நிறைந்த இந்த பொடி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பருப்பு என்னென்னா, இந்த மா கொட்டை இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளார இருக்கிற அந்த பருப்பு, அதை வந்து நீங்கள் வா அந்த கொட்டையை தூக்கி போடாமல் அந்த கொட்டையில் உள்ள இருக்க அந்த பருப்பெல்லாம் எடுத்து காய வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மாங்கொட்டை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதனோட அதில் அவ்வளவு அற்புதம் இருந்தது. சர்க்கரையை குறைக்கிறது, படு வேகத்தில் குறைக்கிது. அதனால் அந்த கொட்டையோட பொடியை வாங்கி ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு அரை ஸ்பூன் மட்டும் டெய்லி இரவு உறங்குவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சர்க்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.